இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வில் ஜெபத்தின் மேன்மை என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூன்றாம் வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, மோசே சீனாய் மலையில் இருந்த பொழுது ஜனங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் மோசேயோடு கூட பேசினார். மோசே ஜனங்களோடு கூட பேசினான். வாழ்க்கை நெறிமுறை எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை ஆண்டவர் ஜெபத்தின் மூலமாக மோசேக்கு தெரியப்படுத்தினார். யாரும் யாருக்கும் அடிமை இல்லை, சுயாதீனமான வாழ்க்கை தேவை. ஆண்டவர் ஒருவருக்கே ஆராதனை செய்து அவருக்கே நாம் காணிக்கைகளை படைக்க வேண்டும். குறிப்பாக பலி செலுத்துதலை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த பழைய ஏற்பாட்டின் பலிகளை நீக்கி போடும்படியாய், அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தை நிலைநிறுத்தும்படியாய் முதலாவது பலியை அவர் நீக்கி போட்டார் என்று வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, தீமை செய்யாதே, அப்படிப்பட்டவர்களை பின்பற்றாதே, உன்னுடைய வாழ்க்கை நெறிமுறை நல்லவர்களோடு கூட இருக்க வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் மோசேயோடே பேசினார். அது மாத்திரமல்ல, எனக்கு பண்டிகையை ஆசரிப்பாயாக, அறுப்பின் பண்டிகை, சேர்ப்பு கால பண்டிகை, உன் நிலத்தின் முதல் பலன், தசமபாகம் யாவும் கர்த்தருக்கு உரியது என்றும் சொன்னார். குறிப்பாக உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும். அப்பொழுது அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். உனக்குள் மலடுகள் இருப்பதில்லை. உன் உன்னின்று உன் சத்துருக்களை துரத்துவார். நீ விருத்தி அடைவாய். உன் ஐக்கியம் பரிசுத்தவான்களோடும் பரிசுத்தவாட்டிகளோடு கூட இருக்க வேண்டும் என்று செபத்தின் மூலமாக ஆண்டவர் மோசேக்கு தெரியப்படுத்தி மோசே ஜனங்களுக்கு தெரியப்படுத்தினான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது நீங்கள் அல்லது உங்கள் வாழ்க்கை எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்ற ஆலோசனையை ஆண்டவர் கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நித்தமும் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அதிகாலமே தாழ்த்திக் கொள்வோம். நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காண்பியும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். அவர்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் மிகவும் விருத்தி அடைவீர்கள். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன். ஆமென்.